நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ரம்குமார். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, சென்னை கிளாம்பாக்கத்துலேருந்து விமான நிலையத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். அது ஒரு ஆட்டோ பயணம். இது அற்புதமாக இருக்க போகுது இந்த பயணம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாம பாருங்கள். வழியில் நடக்கிற காட்சிகளையும் பாருங்கள். இப்போ வந்து வெளிநாடுகளில் இருக்கிறவங்களாம் நம்ம சென்னை பார்க்கும்போது, நம்ம சென்னை பேருந்து பார்க்கும்போது, நம்ம சென்னை மக்களை பார்க்கும்போதெல்லாம் அவங்களுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த பாருங்கள், ஒரு பேர் வந்து போயிட்டுருக்காங்க. ஹஸ்பண்ட் ஹெல்மெட் போடுவாங்க, ஒய்ஃப் ஹெல்மெட் போடலாம். ஆனால் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி வாகனத்தை டூ வீலர் வந்து பயணம் பண்ணுற இருவருமே வந்து ஹெல்மெட் போடணும். அப்படி ஹெல்மெட் போடல அப்படின்னா ஃபைன் இருக்குது. ஸோ அவங்களுக்கு போலீஸ் வராமல் இருந்தாலும் ஓகே தான். அங்கே பாருங்கள், எவ்வளோ அழகான பில்டிங்கு, ஆட்டோஸுங்க, பைக்குங்க. ஒரு என்ன சொல்கிறது, அப்படியே நல்லா கச்ச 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 கச்சன்னு அப்படியே பார்க்க ஒரு பியூட்டிஃபுல்லாக ரெட் கலர் கார்லாம் எப்படி கிராஸ் ஆகுதுன்னு பாருங்கள். செம்மையாக போயிட்டுருக்கு. நம்ம தலை வந்து ஆட்டோக்கார அண்ணா வந்து பார்த்திங்கன்னா அடிச்சு பிரித்து மேய்ஞ்சிட்டு போயிட்டு இருந்தார். என்னென்னா அடுத்த ட்ரிப்பு வந்து அவருக்கு புக்கிங் ஆகிட்டு, அதனால் வந்துட்டு நான் போயிட்டு ஏர்லியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து பெரட்டினேன். ஆனால் நீங்கள் ஏர்லியாக வரணுங்கிறத எங்களை காலி பண்ணிடாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக போங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அப்படியே போயிட்டு இருந்தோம். சென்னையில் டிராஃபிக்லாம் எப்பவுமே யூஸ்வலாக வந்து டிராஃபிக்கு இப்போலாம் கொஞ்சம் குறவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பேருந்து நிறுத்தம் வெளியாகிடுச்சு. வே அவுட்டரில் இருக்கிறதால வந்து மோஸ்ட்லி நிறைய பேருந்துகள் வந்து உள்ளுக்கு வர்றதில்ல. ஸோ இங்கே உள்ளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்ஸுங்க, இந்த லோக்கல் பஸ்ஸுங்க, ஆட்டோஸுங்க, பைக்குங்க இப்படி தான் இருந்துகிட்டு இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜெலாம் பாருங்கள், அழகாக கலர் கலராக பெயிண்ட் அடிச்சிருவோம். தாம்பரம்லாம் ரொம்ப சேஞ்சஸ்ங்க. தாம்பரம்லாம் ரொம்ப பெயிண்டிங்லாம் பயங்கரமாக இருக்குது. தேவையில்லாத வந்து இந்த நம்ம சிட்டி தமிழ்நாடோட கேபிட்டல் அப்படிங்கும்போது வந்து பார்க்கும்போது கொஞ்சம் நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா அழகுபடுத்தி வச்சுருக்காங்க சென்னை. லைட்ஸ்லேருந்து நைட்லேயும் பயங்கரமாக இருந்துச்சு. நைட்லேயும் போயிருக்கிறேன். அது ஒரு டைம் உங்களுக்கு வந்து அந்த வீடியோ போ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போக்கி வந்து இந்த ஆட்டோ பயணத்தில் வந்து பார்ப்போம். இந்த ஆட்டோ பயணத்தில் போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வழியில் நிறையா ஒரு நம்ம மோட்டிவேஷன் ஆகிற மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டே வந்தாங்க. நிறையா வந்து பார்த்திங்கன்னா வழியில் வந்து ரோட்டு கடைங்க தாங்க அதிகமாக இருந்துச்சு. அந்த ரோட்டு கடைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஆரம்பிக்கப்பட்டது, ஆனால் பெரிய வருமானம் வருதுங்க. இது எப்படி உங்களுக்கு தெரியும்னு பார்க்குறீங்களா? போகிற வழியிலங்க நாங்கள் ஒரு பிரியாணி கடை, தள்ளுவண்டி பிரியாணிங்களா, செம்மையாக இருந்துச்சு. சிக்கன் பிரியாணி ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சென்னையிலேவே. அதே வந்து பார்த்திங்கன்னா மட்டன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் தான், நூற்றி ஐம்பது ரூபா தாங்க. ஸோ வந்துட்டு நம்ம விமானத்துக்கு லேட்டாக தான் விமான நிலையத்துக்கு போனால் தான் உங்களுக்கு தெரியுங்களே, நல்லா அங்கே போனாவே காஃபிலேருந்து டீலேருந்து சாப்பாடுலேருந்து எல்லாமே எக்ஸ்பென்சிவ் தான், கொஞ்சம் அதிகமான விலைகளாக தான் இருக்கும். ஸோ அங்கே போய் நம்ம சாப்பிட்றது இங்கே வழியில் நிறுத்த சொல்லி அந்த ஆட்டோக்காரன்கிட்ட கேட்டு அப்புறம் வந்து அண்ணா உங்களுக்கு என்னன்னா எனக்கு எது வேணாம்பா அப்படின்னாரு. இருப்பினும் வந்து அவருக்கும் ஒரு பிரியாணி பார்சல் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் வந்துட்டு நானூறுரூவா தான் பேசினோம், ஆனால் ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டோம். நானும் இன்னொருத்தவங்க இன்னொரு அண்ணனும் ஷேர் பண்ணிட்டோம் ஆட்டோவை. ஸோ அந்த பயணத்தில் போகும்போது பாருங்கள், வழியில் எவ்வளோ ஜாலியாக மக்கள் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இண்டிபெண்ட்டுங்க. அந்தந்த நாட்டில் அவங்கவுங்க வாழும்போது அது ஒரு சா தனி சுதந்திரம் தான்.
நினச்ச நேரத்துக்கு போகலாம், நினச்ச நேரத்துக்கு வரலாம், ஜாலியாக இருக்கலாம், அப்பா அம்மா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், எல்லாத்துக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நம்ம வந்து என்ன பண்ணுறது, நம்ம இதெல்லாம் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக மனசுக்குள்ளே ஒரு நெருடல் இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. இப்படிலாம் இருந்துட்டு நம்ம ஊருக்கு போயிட்டு வந்தால் நமக்கு தெரியும், நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் எப்படியோ வெளிநாட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு வந்தாலும் திரும்ப வந்துட்டு லீவில் ஊருக்கு போயிட்டு வரோம்னா நம்ம கால் அப்படி இழுத்து பிடிக்கும், ஏன்டா போகணும் வைக்கணும்னு. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம வாழ்க்கை வந்து மாறிடுச்சு. என்ன சொல்கிறது, ஊரில் வாழ்கிறவங்க தான் வந்து சின்ன சம்பளம் சம்பாதிச்சாலும் சந்தோஷமாக வாழ்கிறாங்கிறது தான் இதுதான் ரியாலிட்டி. நம்ம வெளிநாடுகளில் பெரிய சம்பளம் சம்பாதிச்சாலும் சந்தோஷமாக வாழலைங்கிறது தான் ரியாலிட்டி. இது யாராலையும் மறுக்க முடியாது. இல்லை தம்பி நான்லாம் ஜாலியாக இருக்கிறேன் அப்படின்னு வேணால் பெருமைக்கு வேணால் பேசிக்கலாம். ஆனால் இது மாதிரிலாம் பேசாமல் பாருங்கள், எவ்வளோ ஜாலியாக பைக்கில் ஜம்முன்னு நினைக்க டைமில் நினச்ச இடம் போய் சாப்பிட்லாம். நினச்சா நம்ம ஹெல்த்துக்கு எதாவது முடியல அப்படின்னா டக்குன்னு லீவ் போட்டுக்கலாம். இப்போ சென்னையில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா திடீர்னு ஊருக்கு போய்க்கலாம். இல்லை சென்னையில் இருக்கிறவங்க பாருங்கள், ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு மூவிக்கு போகணுன்னா கூட வந்து இங்கே வெளிநாடுகளில் வந்து சாத்தியங்கள் வந்து ரொம்ப குறவு. அதுக்கான லீவு டைமு அந்த டைம் வரைக்கும் அந்த மூவி இருக்கா அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் வந்து பாருங்கள், நம்மலாம் ஒரு மூவிக்கு போகணுமா, மாலுக்கு போகணுமா, பீச்சுக்கு போகணுமா, இல்லை எங்கே சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகணுமா, இல்லை ஒரு கோயிலுக்கு போகணுமா, எல்லாமே அவங்க நினைக்கும் போது நடக்குங்க. அதாங்க ஊர் லைஃபு. அப்போ பாருங்கள், இந்த பிரியாணி கடை பற்றி நான் சொல்ல மறந்துட்டு பாருங்கள். நம்ம வெளிநாடுகளில் வந்து இப்படியெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வச்சுட்டு இருக்கும்போது அவர் சாதாரண சொல்கிறார், நாம் தான் எங்கே போனாலும் ஜம்முன்னு பேசுவோமே. அப்போ அந்த அண்ணாட்ட பேசினேன். பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு பேராக தான் இருந்தாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு தான் பண்ணியிருந்தாங்க. என்னென்ன அப்படின்னு, எப்படின்னா ஓகே அண்ணா, ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவு பண்ண தப்பாக எடுத்துங்க. இல்லை தம்பி இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை சொல்லிட்டு நல்லா சோசி என்ன சொல்கிறது, ஒரு நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசினாங்க. அதனால் பேசிக்கிட்டேன். இல்லைங்க, ஒரு நாளைக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இல்லை மூவாயிரரூவாய்க்கு ஆனால் இது பண்ணுவோம், ஆனால் அதுக்கு ட்ரிபிள் மடங்கு லாபம் எனக்கு வந்துடும். இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவானா ஃபார் எக்ஸாம்பிள் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். ஸோ ரொம்ப சந்தோஷமாக மன நிறைவாக இருக்குது தம்பி. பத்து மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணோம், மூணு மணிக்கெலாம் முடிச்சுட்டு போயிடுவோம். இப்போ ஒரு இடத்த நாங்கள் ஆனால் நல்லா வந்து படித்தவங்க போல தான் தெரியுது, அதனால தான் இந்த ஐடியாக்கெல்லாம் வந்திருக்கு போல் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ பாருங்கள் அவங்க செலவு அவங்க உழைப்பு ரெண்டு பேர்த்துக்கு ஆளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓகே தான் பாருங்கள். மாதம் எழுபத்தையாயிரம். அந்த எப்படின்னா பார்த்தீங்கன்னா எழுபத்தையா ஏழாயிரத்தி ஐநூறுரூவாங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ மூவாயிரம் இருபத்தி ஒன்று ரெண்டு லட்சத்தி சுச்சம் வருது. ஸோ அவங்க எல்லாம் போயிட்டு பார்த்தாலும் ஒரு ஒன்றரை லட்சம் சம்பாதிப்பாங்க ஒரு ஆளுக்கு எழுபத்தஞ்சு லட்ச ரூபாங்க மாதிரி, எழுபத்தையாயிரரூவாங்கிற மாதிரி. ஓகே தானே. ஆனால் நாம் நினைக்கிறோம் பெரிய பெரிய பிஸ்னஸ்னால் ஒரு பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் போட்டு தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அங்கே தான் கோடி கோடியாக கொட்டும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. என்றைக்கும் வந்து சிறுசாக ஆரம்பித்து பெருசாக பண்ணணும். அங்கே பாருங்கள் வழியில் அப்புறம் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ப பஞ்சர் கடைங்க இருக்குது, பைக் ரிப்பேரிங் இருக்குது, சின்ன சின்ன குழந்தைங்களுக்கான பொருளுங்க இருக்குது, கரும்பு ஜூஸ் கடை இருக்குது. அப்படியே நல்லா வந்து இங்கே சென்னையில் மட்டும் இல்லைங்க, வில்லேஜுங்கள்லையும் இது எல்லாம் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு ஒரு உயர்தர ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்ருந்தோம். அந்த பேர் சொல்ல வேணாம். எங்களுக்கு வந்துங்க அது பசிக்கு தொண்டை கூட அடங்கலைங்க. ஃபேமிலியோடு போய் சாப்பிட்டோம். காலை டைமில் வந்துட்டு சென்னையில் ஒரு நாள் போயிட்டு நாங்கள் சாப்பிட்டோம். பில்லு வந்து தாறுமாறுங்க. ஏன்னா வந்து என்ன சொல்கிறது, குழம்புங்க இதெல்லாம் நீட்டாக இருக்குது. ஆனால் சாப்பிட்ற குழம்பு இதெல்லாம் வச்சு என்ன பண்ணுவோம், சாப்பிட்ற பொருளுங்கள் வந்து குறவு. அதே போகும்போது ரிட்டன் ஊருக்கு போகும்போது இதேமாதிரி கடைங்களை வந்து நாங்கள் சென்னையிலேருந்து போகும்போது காரில் போகும்போது பார்த்துக்கிட்டே போனோம். எங்கடா நமக்கு வந்து கடைகள் கிடைக்கும் அப்படின்னு. பாருங்கள், அந்த லாரியில் ஜம்முன்னு போகுது பாருங்கள். அப்படிங்கும்போது பார்க்கும்போது போய் பார்த்தோம், சரியான சாப்பாடுங்க. நூறுரூவா தான். வித் வந்து ரசம் சாப்பாடெலாம் வச்சாங்க. இப்போ கை குழந்தை என் கையில் இருந்தாலும் அவங்க அந்த கடையில் அந்த ஹோட்டலில் வந்துட்டு அந்த அக்கா வந்து எங்கள் குழந்தையெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் சாப்பிடுங்க தம்பி அப்படின்னு சொன்னாங்க. சூப்பராக இருந்துச்சு. இதே வந்து ஒரு பெரிய ஹோட்டலுக்கு போனால் நம்ம என்ன சொல்கிறது, அவங்கவுங்க அவங்க வேலையை தான் பார்ப்பாங்க. ஆனால் அந்த ஹோட்டலில் வந்து கேஷியராக அந்த அக்கா வந்து நீங்கள் எங்கள்கிட்ட குழந்தைய கொடுத்து நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான தருணங்கள். அது வந்து என்னென்னா ஒரு கஷ்டப்படுறவங்கள தான் ஒரு கஷ்டத்தோட வேல்யூ தெரியுங்கிற மாதிரி அந்த சாப்பாடு கடையில் சாப்பாடு கடைங்க என்ன நிறைய இந்த டைம் ரெண்டு டா சாப்பாடு கடை சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஒரு பிஸ்னஸ் ட்ரிக்கு தான் சொல்கிறேன். நம்ம வந்து வாழணும்னு நினச்சா எங்கேனாலும் எப்படினாலும் வாழலாம். இங்கே நம்ம வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி உள்மனசு சொல்லிகிட்டு இருக்கு. அது உங்களுக்கு எல்லாருக்கும் தோணும். என்ன பண்ணுறது, நம்ம வந்து நிறைய பேர் மோஸ்ட்லி வந்து என்னன்னா கடன் ஆயிடுச்சு கடன் ஆயிடுச்சு, அதனால தான் நம்ம ஊருக்கு போய் வாழ முடியல அப்படின்னு நிறைய பேர் தாட்டில் வந்து உருவாக்கிட்டாங்க. ஊருக்கு போனால் நீங்களாம் வாழவே முடியாது, வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க ஊருக்கு போனால் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு தாட்டை உருவாக்கிட்டாங்க. என்னடா சென்னை பற்றி சொல்கிறேன்னு பாட்டு இந்த வெளிநாட்டு வாழ்க்கை பற்றி பேசிட்டு நினைக்கிறீங்களாங்க? இந்த வந்து இந்த விஷுவலில் வர இண்டிபெண்ட்டாக ஜனங்க எப்படி இருக்காங்கன்னு நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே வாங்க. ஸோ நம்மளோட நம்ம வெளிநாட்டில் உள்ள கஷ்டங்களை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கும்போது, ஸோ கஷ்டங்களாக இருந்தாலும் சரி சந்தோஷமாக இருந்தாலும் சரி உங்கள் கூட தான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்க முடியும். அப்படி ஷேர் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஸோ இதில் வந்து தே வகை தெரியாத புதுசாக நல்லா படிச்சுட்டு வந்துட்டு இப்படிலாம் இருக்குமோ, ஒரு கண்ணுக்கு தெரியாத உலகத்தில் வந்து மாட்டிக்கணுமோ அப்படின்னு யோசிக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் வெளிப்படையாக வந்து சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து எந்த நாட்டையும் வந்து தவறாக சொல்ல தெரியுங்க. அந்தந்த நாட்டு மக்கள் அந்தந்த நாட்டில் சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ வந்து துபாயில் இருக்கிறாங்க, துபாய் நாட்டு மக்கள் சந்தோஷமாக இருக்காங்க. சிங்கப்பூர்னா சிங்கப்பூர் நாட்டு மக்கள் ச சந்தோஷமாக இருக்கிறாங்க. அந்தந்த அமெரிக்கானா அமெரிக்காவில் உள்ள ஜமா ஜனங்க சந்தோஷமாக இருக்காங்க. மலேசியானா மலேசியாவில் உள்ள மக்கள் வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆனால் வந்து வேலைக்காக வந்து அது மைக்ரேட் ஆகி வரும்போது ஸோ இங்கேருந்து அங்கே வந்து வேலைக்கு பார்க்கும்போது அவங்க வேலை மட்டும் தான் பார்க்க முடியும் தவிர இதேமாரி ஃபேமிலி சந்தோஷங்கள் எதுவுமே இருக்கவே இருக்காதுங்கிறத தான் உங்கள்கிட்ட சொல்ல வரேன். இந்த பாருங்க, இந்த அண்ணன் ஆட்டோ ஓட்டுறாரு. இந்த அண்ணாட்டையும் பேச்சு கொடுத்தாங்க. அவங்க சும்மா ஓடுவோமா, வீட்டையும் பேச்சு கொடுத்தாங்க. தம்பி இப்போ உங்கள்கிட்ட நானூறுரூவா, இதுமாரி நான் ஒரு பத்து ட்ரிப்பு ஓட்டிடுவோம்பா அப்படின்னாரு. ஒரு லிட்ரு பெட்ரோலுக்கு எவ்வளோனா போகும், ஒரு பெர் லிட்டருக்கு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் போகும்பா அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது, ஆட்டோ ஓட்டுற நண்பர்களுக்கு தான் தெரியும். ஸோ அப்படி அவர் சொல்லும்போது அவரும் வந்து பேசும்போது ஒரு பா பாசிட்டிவ் வைப்பாக தான் பேசினார். காலையிலேருந்து சாயந்தரத்துக்குள்ள நான் சம்பாதிச்சுட்டு போயிருப்பேன். ஆனால் என்ன, நம்ம சம்பாதிக்கணும்னா இந்த குடிப்பழக்கங்கள் இருக்கக்கூடாதுப்பா. குடிப்பழக்கம் இல்லைன்னா இந்த இதே வந்து ராஜா வாழ்க்கை, ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் சம்பாதிக்கிற காசு நான் சம்பாதிச்சிருப்பா அப்படின்னாரு. ஸோ ரொம்ப அவர் பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆமாம்ல அப்படின்னு தோணுச்சு. ஆமாம், பத்து ட்ரிப் ஒரு நாளுக்கான ட்ரிப்பு இருக்கவும் செய்யும், ஒரு நாள் இல்லாமல் இருக்க செய்யும். அதுக்காக வந்து நம்ம அனுசரித்து தான் ஓட்டி ஆகணும் அப்படிங்கிற வார்த்தையும் அவர் சொன்னார். ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது வாழ்கிறவங்க நல்லா தான் ஊரில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
ஸோ நாம் தான் கண்ணை கட்டிக்கிட்டு வெளிநாட்டிலேருந்து ஊருக்கு போனால் வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து உருவாக்கிக்கிறோம். கண்டிப்பாக வாழலாங்க. நீங்கள் ஒரு வரும்போது என்ன எய்மில் வரீங்க? போகிறேன்டா, ஒரு ரெண்டு வருஷம் இருக்கிறேன்டா, ரெண்டு வருஷம் கழிச்சு நம்ம ஊரில் போகிறோம், ஏதோ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு. ஆனால் வந்து தெரியும், தோ கிலோமீட்டர் அந்த தீரன் அதிகாரத்தில் சொல்லுவாங்க, தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர் கூட்டுவோம். அதுமாரி வந்து லைஃபே முடிஞ்சாலும் வந்து வெளிநாட்டிலேருந்து ஊருக்கு போக போகிற ஒரு சுச்சுவேஷன் அமையனா அமையாது அப்படிங்கிற கூற்று தான் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கமிட்மெண்ட்டுகள் வந்து அதிகமாக்கிக்கிட்டே இருக்குது. நம்ம என்ன தேவைக்காக என்ன கோலோடு வந்தோமோ அதெல்லாம் ம மண்டையில் மழுங்கி போயிட்டு திரும்ப நம்ம போக முடியாத சுச்சுவேஷன் வந்து உருவாயிருது. காரணம் வந்து கடன் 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 சொல்லிட்டு இருக்கிறீங்க. வெளிநாடு போனால் எல்லாம் சம்பாதிச்சு வச்சு தானே வராங்க, நீங்கள் மட்டும் என்ன கடன் கடன் புலம்பிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு எல்லாத்தையும் கேட்டேன்னா சொல்லுவாங்க அவங்க. கடன் வந்து நான் வந்த கடன் மட்டும் கிடையாது, ஆல்ரெடி ஃபேமிலி கடன் இருந்திருக்கும், இல்லை வந்து அக்கா தங்கச்சி கட்டி கொடுத்த கடன் வந்திருக்கும், இல்லை ஒரு வீடு கட்டணும் ஒரு கடன் வந்திருக்கும், இல்லை வந்து குழந்தைங்க படிக்க வைக்கணும் ஒரு கடன் வந்திருக்கும். நான் வந்தது சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்ச ரூபா கட்டி வந்திருந்தாலும் திரும்ப இதை அடைக்கிறதுக்குள்ளே இன்னொன்று உருவாயிரும், இதை அடைக்கிறது. அதேமாரி வந்து பார்த்தோன்னா நம்ம வெளிநாட்டில் வேலை செஞ்சு இங்கே வந்து நம்ம பட்ஜெட் லைஃப் வாழ்ந்தாலும் ஊரில் வந்து லக்ஸரி லைஃப் வந்து வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ நம்ம திரும்ப ஊருக்கு போய் ஒரு மாதம் ஆகும்போது நம்ம முகத்தை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அதுக்காகவே உடையம் தரதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சே விடு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. ஆனால் இந்த தியாகிங்களுக்கெல்லாம் கடைசியில் கிடைக்கிறது என்னதுன்னா ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிறதான் உண்மை. இங்கேருந்து திரும்ப வெளிநாட்டில் நம்ம கம்பெனிங்க வந்து இங்கே பாருங்க, பைக்கில் ஜம்முன்னு போய்கிட்டே ஒரு பிரதர், பல்சர் நினைக்கிறேன், பல்சரா என்னது, பல்சர் தான். ஸோ அதுமாரிலாம் வந்து லைஃப் வந்து இங்கே ஜாலியாக என்ஜாய் பண்ணிங்கன்னா வந்து வெளிநாடுகளில் வந்து நம்ம ஒரு பைக் எடுத்து ஓட்டினாலும் பைக்கு பார்த்தாவே நமக்கு ஒரு அதிசயமாக தெரியும். ஊரில் எல்லா வாகனங்களும் வச்சுருந்துட்டு பாருங்கள், பெயிண்டிங்ஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குங்க, ஜம்முன்னு இருக்குங்களா சென்னையில். மோஸ்ட்லி இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ஜனங்கள் எல்லாமே ரொம்ப மாறிட்டாங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நீங்களும் சென்னையில் இருக்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் வந்துட்டு செம்ம டெவலப்புங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நான் நைட்லேயும் போயிட்டேன், ஸோ டேவிலையும் போயிட்டேன், எல்லா இடங்களும் செம்ம டெவலப் தான் இருக்குது. ரூ அந்த டிராஃபிக் ரூல்ஸ்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த சிக்னல்ஸ் எல்லாம் சென்னையில் வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த ஆட்டோஸ்லாம் பாருங்கள் எப்படி க்யூ கட்டி நிற்கிது பாருங்க. இது மேபி தாம்பரம் தாம்பரம்னு நினைக்கிறாங்க. இப்போ தாங்க தாம்பரம் வந்திருக்கோம். ஸோ இப்படிலாம் வந்துக்கிட்டு நம்ம வந்து லைஃப்பில் வந்து தாம்பரம் இல்லைங்க, நம்ம மெட்ரோங்க, விமான நிலையத்தோட மெட்ரோங்க இது. ஆமாம், மெட்ரோங்க, மெட்ரோவுக்கு வந்துட்டோம். ஸோ இப்படிலாம் நம்ம வந்து லைஃப்பில் வந்து நிறைய முன்னேறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ இருக்குது. நம்ம வந்து ஒரு கூண்டுக்குள்ளே அடைஞ்சிக்கிறோம் அப்படிங்கிறதால தான் இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இது இன்றைக்கு இல்லைங்க, என்றைக்கோ ஒரு நாள் நீங்கள் என்ன தான் வந்து வெளிநாடுகளில் கஷ்டப்பட்டாலும் வச்சாலும் இது வந்து நம்ம வேலைக்கு வந்த நாடுகள் தான் தவிர இது நம்ம சொந்த நாடு கிடையாது. இங்கே முடிஞ்ச அளவுக்கு வெளிநாட்டில் வந்து நம்ம வேலை பார்த்து டக்குன்னு ஊரில் போய் செட்டில் ஆகிற போய் பாருங்கள். வெளிநா ஊரில் போய் வாழ்கிற வாழ்க்கை வந்து என்னங்க, யாருமே சரி தான் இங்கேருந்து போயிட்டு திரும்ப வர்றதுக்கான மனசோடு வரமாட்டாங்க. அப்படியே என்ன சொல்கிறது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சுச்சுவேஷன் தான். ஒரு ஒரு டைமும் ஒரு மனுஷன் வந்து வெளிநாட்டுக்கு திரும்ப வரான் அப்படின்னா ஏதோ ஒரு சுச்சுவேஷன் வந்து அந்த இடத்த போய் விட்டுரும். அதுக்கு காரணம் வந்து பிளானிங் இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பிளானிங்கோடு வாழ்ந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு நெக்ஸ்ட் டைம் ஊருக்கு போனீங்கன்னா கொஞ்சம் காசு எடுத்துகிட்டு போனால் கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ண தோணும். பிஸ்னஸ்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்குலாம் கிடையாதுங்க. இதே ஒரு ஆட்டோவே போடுறேன்னு வச்சுக்கோங்க, திரும்ப என்னோடய ஆட்டோன்னு பார்க்காதீங்க. அப்படி ஆட்டோ பயணங்க இன்றைக்கி ஃபுல்லாகவே ஆட்டோ பயணம் தான். என்ன பண்ணுறது, ஒரு ஆட்டோ போனால் ஒரு முப்பத்தையாயிரம் அப்படின்னாலும் முப்பத்தாயிரம் கட்ட ஓட்டிகிட்டே கொஞ்சம் இது பண்ணி ஜாலியாக அப்படி அப்படி தான் ஒரு முப்பத்தையாயிரரூவா நம்ம லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு ஹோட்டல் போனால் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து பாத்திரம் கத்திரம்லாம் வச்சுன்னா ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரத்துல ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு கரும்பு ஜூஸ் கடைனா ஒரு பத்தாயிரம் ஐயாயிரத்துல ஸ்டார்ட் பண்ணலாம். சின்ன சின்ன பிஸ்னஸ் தாங்க பெரிய காசு இருக்குது. ஆனால் என்ன, சொந்த பந்தங்கள் வந்து அப்படி பேசுகிறாங்களா இப்படி பேசுகிறாங்களா அப்படின்னு பார்க்கவே பார்க்காதீங்க. அவன் வாழ்க்கை அவன் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கான். ஒன்றை வந்து ட்விஸ்ட்டு பண்ணி விட்டு ஒன்றை அது இதையும் பண்ணி குழப்பி விட்டுட்டு அவன் வாழ்க்கையை அவன் சந்தோஷமாக பீஸ்ஃபுல்லாக வாழ்ந்துக்கிட்டு தான் இருப்பான். எவனும் வந்து நீ பட்டினி கிடக்கிறனா அவன் பட்டினி கிடக்க போகிறதில்ல. வந்து தர பண்ணி நல்லா இருந்தால் வந்து எல்லாமே வந்துக்கிட்டு எல்லாம் அனுசரிப்பாங்க. நீ கஷ்டப்பட்டனா ஒரு ஈங்கா குருவி காக்கா கூட இருக்காது. அவன் வாழ்க்கை அவன் சந்தோஷமாக இருப்பான். நம்மளை வந்து டச் பண்ணவே மாட்டாங்க, அப்படி விலக்கி விட்ருவாங்க. ஸோ அப்படி விலக்கி விடும்போது இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்வலாக தெரிஞ்ச விஷயம் தான், நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவன் அவன் என்ன சொல்லுவான், இவன் என்ன சொல்லுவான், அப்படி என்ன சொல்லுவான், இதை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி தான் வாழ்ந்துகிட்ருக்கோம். அவன் ம அவங்கன்னு இல்லை, நானே கூட அப்படியே தான், ஐயோ இவன் என்ன சொல்லிடுவான் அவன் என்ன சொல்லிடுவான் அப்படிங்கிற இதில் தான் பயந்து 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 ஓடிக்கிட்டு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிகளை மிஸ் பண்ணியிருக்கேன். நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணிட்டேன். அது இந்த வெளிநாடுகளுக்கு வரும்போதும் இங்கே தனிமையில் வந்து இருக்கும்போதும் அந்த நெருடல் இருக்கும். ஆனால் இந்த உலக நிறையா ஏன்னா இந்த இடத்துல இந்த விஷயத்த சொல்லி ஆகணும். இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் கஷ்டப்பட்டாலும் இன்ப துன்பங்கள் எல்லாம் வர்றது நம்ம குடும்பங்கள் மட்டும்தான். ஸ்பெ ஸ்பெஷலி நம்ம அப்பா அம்மா இருக்கிறது வந்து அப்பா அம்மா ஆசீர்வாதம் இருக்கிற வரைக்கும் நம்ம கடவுளை என்ன சொல்கிறது, கடவுளால் கூட நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இந்த அளவுக்கு வந்து எல்லாமே வந்து வெளிநாட்டில் கஷ்டப்படுறாங்கன்னா ஏதோ ஒரு பாசத்துக்கு அடிக்ட் ஆகிட்டு தான். ஸோ அப்படி தான் வந்து பெரிய எய்ம்லாம் கிடையாது. அப்பா அம்மா கையேந்தாமல் நல்லபடியாக பார்த்துக்கணும் வச்சுக்கணும் தான் வந்தேன். ஸோ கடவுள் புண்ணியத்தை நல்லபடியாக பார்த்துட்ருக்கேன், நல்லபடியாக இருக்காங்க. ஸோ இன்னும் இருக்கிற குறை காலமும் அவங்கள வந்து நல்லபடியாக நான் வந்து அவங்க என்ன எப்படி குழந்தையில பார்த்துக்கணும் அந்த அளவுக்கு நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். அவ்வளோதான் எய்மு. முடிஞ்ச அளவுக்கு ஊரில் செட்டில் ஆகும். இந்த கொரோனா இஷ்யூவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒரு எப்படியாப்பட்ட கோடீஸ்வரனே விழுந்துட்டாங்க. சின்ன சின்னவங்களாம் ஏன் நிறைய பேர் வந்து ஹோம்லெஸ் ஆகிட்டாங்க. இந்த வந்து என்னென்ன சொல்கிறதுனா இந்த லோன் போட்டு ஹோம் கட்டினவங்க எல்லாமே இந்த லோன் கட்ட முடியாத போடா வீடே போனால் பார்த்தீங்கன்னா கட்ட முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கெலாம் இப்போ இழுத்து பிடிச்சிட்டு நிறைய பேர் இந்த அந்த கோவிட் நைன்டீன் பிறகு அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்து இந்த கோவிடில் வந்து பாதிக்கப்பட்டவங்களில் வந்து நானும் ஒருவன். அதில் வந்து நிறைய பேர் மீள முடியாத இருக்காங்க. கண்டிப்பாக எல்லாரும் மீண்டு வர முடியும், முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் முடங்கி கிடந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து ஒன்றுமே பண்ண முடியும். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சினா ஒன்றும் முடியாது. அன்னன்னைக்கு அன்னன்ன ப்ராசஸை கரெக்டாக பண்ணுங்கள். ஏன்னா வந்து காலங்கள் வந்து நிற்கவே நிற்காது. அதேமாரி கடன் வாங்கிட்டால் கடன்காரன் வந்து நீ ஆயிரம் சுச்சுவேஷன் ஆயிரம் ஸ்டோரி சொன்னாலும் அவன் ஏற்றுக்க மாட்டான். என் காசை வச்சுட்டு வேலையை பாடுறா டேஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக தான் எல்லாமே வந்து ஓடிட்டுருக்கு. ஸோ அந்தமாரி இந்த கொரோனா இஷ்யூவில் வந்து எனக்கும் கொஞ்சம் ஷார்ட் ஆனிச்சு பிஸ்னஸ் ரீதியாக. ஸோ அதெல்லாம் மீட்டு எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் திரும்பவும் வந்து வெளிநாட்டு வாழ்க்கை வந்து ஓடிக்கிட்டுருக்கு. ஸோ இவ்வளோலாம் பேச்சு பேசுகிறேன், நீ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஆல்ரெடி பிஸ்னஸ் இருக்குங்க. அந்த பிஸ்னஸ் கொஞ்சம் வந்து லாஸ் ஆகிட்டு ஸோ அதை மீட்டு எடுக்கணுங்கிறதுக்காக தான் திரும்ப வந்துட்டுருக்கேன்.
ஸோ இப்போ நான் வீட்டில் இருந்தால் சர்வே பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி ஆயிடுச்சு, அப்பா அம்மா வயசாகிடுச்சு. எனக்கு வந்து இப்போ இந்த டைம் நான் லீவில் போகும்போது க எங்கள் அப்பாவோட பேக்கெட் மணி தான் நான் எடுத்து யூஸ் பண்ணேன். எங்கள் அப்பா அம்மா வச்சுருந்த காசு சேவிங்ஸ் பண்ணி தான் எடுத்து யூஸ் பண்ணேன். என்ன சொல்கிறது, நான் ஒரு மாதம் போய் இருந்தேன். ஒரு மாதத்துல எங்கள் அப்பா அம்மாவை கஜானாவே காலி பண்ணிட்டு வந்துக்கிறேன்னா அந்த அளவுக்கு தாராளமாக செலவு பண்ணிட்டேன். இது தவறான விஷயந்தான். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை குறைச்சிருந்துருக்கணும். என்ன தவிர வேஸ்ட் செலவு மீன்ஸ் இந்த ட்ரிங்க்ஸ் அப்படி இப்படிலாம் கிடையாது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள். ஏன்னா நான் திரும்ப வந்துட்டேன்னா திரும்ப அதை போய் வாங்கி வைக்க முடியாது பாருங்கள். வீட்டுக்கான பொருட்கள், அப்புறம் தே அப்பா அம்மாவுக்கு தேவையான ஃப்யூச்சர் பிளான் என்ன, குழந்தைங்களுக்கு என் பையனுக்கு என்ன தேவையோ அதை ஃப்யூச்சர் இப்படி தான் வாங்கி வச்சுட்டு வந்தேன். தவிர வேஸ்ட் செலவு எதுவும் பண்ணல. எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருந்து அதான் டாக்டர்கிட்ட காட்டிட்டு கொஞ்சம் அதிகம் அதுக்கான மெடிசன்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இப்படி தான் செலவானதே தவிர மற்றபடி எதுவுமே கிடையாது. அதனால் வந்துட்டு நிறைய ஐடியாக்கள் இருக்குங்க ஊரில். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து இங்கே சின்ன சம்பளம், ஊரில் போய் நம்ம வந்து பெருசாக வாழ முடியாது அப்படின்னு யோசிக்கிற நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக போய் ஒரு பிஸ்னஸ் வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்களால் இங்கே வந்து மாடாக உழைச்சி ஓடா தேயிறது, ஊரில் போயிருங்க. உங்களுக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வீட்டுக்கு போகும்போது, ஏன்னா வே வெளிநாடுகளில் இருந்தால் மோஸ்ட்லி வந்து பார்த்தா ஏன் சாப்பாடை பற்றி பேசுனா, சாயந்தரம் வந்து வேலை செஞ்சு முடிச்சுட்டு வரும்போது இந்த வேலை செய்கிற இடத்துக்கு நம்ம தங்கியிருக்க ஹாஸ்டலோ இல்லை வீடோ அப்படி இருக்கும்போது அங்கே வரும்போது என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு வர டயர்டில் வந்து போய் இப்போ ஒரு சில டைம் நம்ம வந்து நம்ம ஊருமே கிச்சன்லாம் ஸ்பெஷல் ஒரு ஸ்பெஷலாக பத்து பேர் சமைக்கிறாங்கன்னா அவங்க ஒருத்தவங்க சமைச்சு முடிச்சுட்டு அடுத்தவங்க போய் சமைக்க முடியும். அதுக்குள்ளே சமைக்கிறவங்க ஆசையும் போயிடும், பசியும் மடுத்துரும். ஸோ வெளிநாட்டில் வந்து சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறது ஒரு உறவு இருந்தாவே அது வந்து ரொம்ப பெரிய உறவு அது. ஸோ அதுமாரி உறவுகள் நட்புகளை வந்து நம்ம தயார் பண்ணி தயார் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். நாம் ஒருத்தவங்க சாப்பிட்டேன்னு கேட்டால் தான் அவங்க நம்மளை கேட்பாங்க. ஸோ அதனால் நாம் சாப்பிடாம வாயை பூட்டி வச்சுட்டு இருந்துட்டு அடுத்தவங்களை கேட்பாங்கன்னு யோசிக்கக்கூடாது. இங்கே வந்து கிவ் அண்ட் டூ பாலிசி தான். ஸோ நம்ம என்ன கொடுக்குறோமோ அதான் நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வெளிநாட்டில் வந்து ஒர்க் பண்ணுற நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி வந்து ஊருக்கு போயிட்டு திரும்ப வரும்போது மன உளைச்சலில் ஏன்டா போகிறோம் அப்படின்ட்டு வராமல் வெள் என்னென்னா அந்த ஸ்கூலுக்கு போகும்போது நம்ம அப்படியே ஒரு பயதரா எப்படா வீட்டுக்கு வரோம்னு அடித்து பிடிச்சி ஓடியாருவோம். சாயந்தரம் பெல் அடிக்கும்போது அதுமாதிரி தான் ஊருக்கு ஓடுறது. திரும்ப வந்து ஸ்கூலுக்கு போகிற மாரி தான் இங்கே வெளிநாட்டு வேலைக்கு வர்றது. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஏன் ஒரு சில டைம் ஜுரம்லாம் வந்த காலம்லாம் எனக்கு இருக்குது. இப்போல்லாம் என்ன பண்ணுறது, பழகிருச்சு. ஸோ அதனால் வந்து திரும்ப வந்து வெளிநாடு தான் மோஸ்ட்லி வந்து எனக்கு இந்த பயணம் வந்து வெளிநாட்டுக்கு வர பயணம் வந்து லாஸ்ட்டாக இருக்குன்னு கடவுளை வேண்டிக்கிறேன். லாஸ்ட் மீன்ஸ் வந்துட்டு இனிமேலுக்கு வந்தால் விசிட்டிங்கில் வரணும் அப்படின்னு யோசிக்கிறேன். அது நடந்தால் நல்லது, எல்லாருக்கும் அதுமாதிரி நடக்கணும்னு ஆசைப்பட்றேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து வெளிநாடுங்கிறது வந்து நம்ம பர்மிட்டு நம்ம வீசா இருக்கிற வரைக்கும் தாங்க. அதனால் வந்து வெளிநாட்டு வாழ்க்கையை வச்சு ஊரில் கடன் வாங்காதீங்க. கையில் காசு சேமித்து வந்து முதல்ல ஊரில் வருமானத்தை வ வருமானம் வர வேண்டிய வழியை பாருங்கள். அப்படி வருமானம் உங்களுக்கு வர ஆரம்பிச்சுன்னா நீங்கள் ஊர்லேயே வந்து சர்வே பண்ணிக்கலாம் லைஃப்பை. நீங்கள் என்னன்னா நீங்கள் இந்த வேலையை நம்பி அங்கே கடன் வாங்கிடுறீங்க, திரும்ப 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 போயிட்டு வரதா இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கான வருமானத்தை ஊரில் உருவாக்கிங்க. இங்கே வந்து வெளிநாடுகளில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதிக்கணும், ஊரில் ஒரு முப்பதாயிரம் கிடச்சா ஓகே தான், அது வச்சு ஓட்டலாம். ஏன்னா வந்து இங்கே ஐம்பதாயிரம் சம்பாதிச்சா இருபதாயிரம் செலவாகும்.
முப்பதாயிரம் சேவிங் ஆகும். அதே அந்த முப்பத்தையாயிரம் செலவானால் அவங்க சம்பாரிச்சிங்கன்னா ஐயாயிரம் குடும்ப செலவுக்கும் முப்பதாயிரம் உங்களுக்கும். இது சிம்பிள் கணக்கு தாங்க. பெருசு பெருசாக நம்ம பெருசாக க எய்ம் பண்ணி தோற்று போகிறதே சிறு சிறுசாக, ஏன்னா ஒன்று ஒன்றா தான் நூறு, ஒரே மட்டும் நூறு ஆக முடியாது. அதேமாதிரி என்ன, ஊரில் இருக்கும்போது சூழ்ச்சிகள் தெரிஞ்சிருக்கணும். உனக்கு வந்து பகை வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துலேருந்து ஆரம்பிக்கும். எங்கடா முன்னேறி வச்சிடணும்னு சொந்த பந்தங்கள் குடும்பத்தில் இருந்தால் மட்டும்தான் உனக்கு வந்து எதிர்ப்புகள் அது இருக்கும். இதை நீ ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கும்போது வெளியில் ஆட்டோமேட்டிக்காக சமாளிக்க ஆரம்பிச்சிருவ. ஆனால் என்ன, ஐடியாக்களை வந்து அப்பா அம்மா கிட்ட கேட்டு ஓடுங்க, லைஃப்பில் ஜெயிச்சிருவீங்க. ஸோ இந்த விஷுவலை வந்து வீ சென்னையை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. தேவையில்லாமல் மொக்க போட்டு நினச்சிடாதீங்க. லைஃப்பில் உள்ள பெயின் வந்து வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது எல்லாம் சொர்க்கம்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. யாரும் இப்படிலாம் கிடையவே. நீ உங்கள் அங்கே ஊர்லேருந்து பக்கம் வெளிநாடு போயிட்டான்டா நல்லா சம்பாதிக்க, இங்கே வந்து மண் வெட்டுறதும் கல்லை வெட்டுறதும் ரோட்டை வெட்டுறதும் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை பார்க்குறதும் இங்கே கஷ்டப்படுறோம். இங்கே உள்ள சகோதரர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ ஆனால் வெளிநாடு போயிட்டான் கண்டுக்கல வச்சுக்கல போய்க்கல அப்படின்னா ஏன் இங்கே வெளிநாட்டு உங்களுக்கு என்ன மெமரிஸ் இருக்குது? அங்கே ஊரில் உள்ள ஃப்ரெண்ட்ஸுங்க, ஊரில் உள்ள சூழ்நிலை நினச்சிக்கிட்டு தான் இங்கே படுத்து கிடக்கிறதா இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ஊரில் உள்ளவங்க யாரும் மறைக்கட வராங்கன்னா ஊருக்கு வராங்கன்னா வர டயர்டுங்க. இங்கே உழைச்சிட்டு வர டயர்டு ஒரு பத்து நாள் படுக்கலாம்னு சொல்லி படுப்பாங்க. அதனால் வந்து மதிக்கலை போகணுன்னு சொல்லாதீங்க. ஸோ வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குயிக்காக சம்பாதிச்சிட்டு போய் ஊரில் செட்டில் ஆகுங்கிறது தான் வெளிநாட்டு வாழ்க்கை. இல்லை வெளிநாட்டில் நம்ம அங்கே கடனை உண்டாக்கிட்டு இங்கே சம்பாதிச்சிட்டாங்கன்னு நினச்சா காலங்கள் போகும், உங்கள் வாழ்க்கை வாழ முடியாது. ஏன் அப்புறம் உங்கள் இந்த ஜென்மமே வீணான மாதிரி இருக்கும். ஒரு டைம் இங்கே வெளிநாட்டில் வந்து கஷ்டப்படுறவங்க ஊரில் போய் பிஸ்னஸ் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜெயிப்பீங்க எல்லாருமே. ஸோ இது நம்ம சென்னைங்க. சென்னை எவ்வளோ விஷுவலில் பார்த்துருப்பீங்க, நல்லா இருந்திருக்கும். ஸோ சென்னை இப்போ சென்னையில் ஒர்க் பண்ணுற நண்பர்களும் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்டில் வந்து இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் கரெக்டுனா சரின்னு சொல்லுங்கள், இல்லை நோன்னா நோன்னு சொல்லுங்கள், ஒன்றும் இல்லை. ஆனால் அவன் திட்டிடாதீங்க, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம எல்லாமே ஜெயிப்போங்க, கண்டிப்பாக எல்லோரும் ஜெயிப்போம். வெளிநாட்டில் வாழ்கிற நண்பர்களும் இல்லை, ஊரில் வேலை செய்கிறவங்களும் கண்டிப்பாக ஒரு நாள் ஜெயிப்பாங்க. ஏன்னா சென்னையில் ஒர்க் பண்ணுறவங்க ஊர் கிராமத்தில் தான் வந்திருக்காங்க. எல்லோரும் கண்டிப்பாக வாழ்க்கை ஜெயிப்போம். பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம்.